நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து 3வது தடவை வரேன். ஃபஸ்ட்டு தடவை வந்து ஆக்சிடெண்ட் ஆகிட்டு இந்த இடத்துல வந்து வலி இருந்தது. ஆனால் எங்கே போய்ட்டும் சரியாகலை. ஸ்கேன் எடுத்தேன், மாத்திரை மருந்து சாப்பிட்டேன், எங்கெங்கேயோ போனேன், எதுவும் சரியாகலை. இங்கே வந்தேன், ஒரு 6 மந்த்தில் ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளேயே எனக்கு சரியாயிடுச்சு. ரெண்டாவது தடவை வேலை வேணும்னு சொல்லிட்டு வந்தேன். வெளிநாட்டுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டேன், அதையும் நல்லபடியாக அமைச்சு வச்சாங்க. இங்கே நடக்கிறது எல்லாமே உண்மை சம்பவம் தான், எதுவும் பொய்யானது கிடையாதுங்க.
இப்ப வெளியே இந்த மாதிரி கருத்துக்கள் சொல்லி மக்களை வந்து வர வேணாம்னு சொல்லி இங்க போறதெல்லாம் பொய்ன்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன பதிலடி தர போறீங்க?
இல்லண்ணா, இப்போ வந்து என்னன்னா, அவங்க உங்ககிட்ட வந்து கேட்டு எதையாவது சொல்றாங்களா அவங்க? அந்த மாரி எதாவது கேட்டு கேட்டு சொல்றாங்களா?
ஆஹா, அந்த மாதிரி யாரும் கேட்கல.
அந்த மாரி கேட்கல. உங்ககிட்ட ஆதார் கார்டு மட்டும் தான் நம்ம வாங்குறோம். அது எதுக்குன்னா உங்க சேஃப்டிக்காக. ஏன்னா நீங்க இங்க வரீங்க, வந்துட்டு ஒரு வேளை இங்க வராம வேற எங்கேயா போயிட்டீங்க அப்படின்னா, நம்ம போலீஸ்ட்ட ஏதாவது கேட்டா கூட அது குடுக்கறதுக்காக தான் ஆதார் கார்டு கேட்குது.
ஆமாம், ஆமாம்.
உங்க ஊர் பேர் கூட அம்மா கேட்க மாட்டாங்க.
மக்களுக்காக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த இடம் வந்து பொய்யான இடம் கிடையாது, எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க.
அந்த விண்டோஸ் சாப்பிடுங்க.
மக்கள் சேலத்தில் இந்த லோக்கலில் வரும்போது அப்படி இப்படி பேசலாம், அது எதுவும் உண்மை கிடையாது, எல்லாமே பொய்யான சம்பவம். நீங்கள் அப்படி வேணும்னா நீங்கள் வந்து டைரெக்டாக இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி கூட பார்க்கலாம். நீங்கள் கண்டிப்பாக உண்மையாக பொய்யான்னு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ஆக்சுவலாக நான் 4வது முறை வரேன். இதுக்கு முன்னாடியே வந்திருக்கேன். மொத தடவை வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா, நான் எதுவுமே அம்மாக்கிட்ட சொல்ல கிடையாது. அம்மாவே தான் எல்லா விஷயமும் சொன்னாங்க. அவங்க சொன்னதில் உண்மை தான், எல்லாமே உண்மையாக தான் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் என் வாழ்நாளில் மாற்றம் நடந்திருக்கு. நன்றி.
இப்ப பேசுறவங்களுக்கு என்ன பதிலடி தர போற?
சொல்கிறவங்க ஒரு தடவை வந்து அம்மாவை நேரில் பார்த்து உங்களோட குறையில மனசில் நினச்சிக்கிட்டு உட்காந்தாவே போதும். நீங்கள் எதுவும் அம்மா கிட்ட சொல்ல தேவையில்ல, அம்மாவே நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க.
நான் இங்கே வரும்போது எனக்கு என் பிள்ளையோடைய பிரச்சனையை சொல்லி, என் சொத்து பிரச்சனையை சொன்னீங்க. இப்போ என் பிள்ளை கொஞ்சம் தண்ணி அடிக்காமல் பொண்டாட்டி அடிக்காமல் இருக்கேன். நான் இப்போ சொத்து பிரச்சனைக்காக மண் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். நான் எடுத்து வந்திருக்கேன். எனக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கேன் இப்போ.
அமைதியா இருக்கு.
ஆமாம், எல்லாத்தையும் இழந்து
சரி, உங்ககிட்ட யாரும் டிஸ்டர்ப் பண்ணலையா? வர வழியில உங்களை யாரும் கூப்பிட்டு எதுவும் சொல்லலையா?
நாங்கள் யாரையுமே கேட்கல. நாங்கள் நெட்டை பார்த்த வாக்கில் இங்கேயே வந்துட்டோம் மேடம்.
இந்த பொண்ணுகிட்ட கொடுங்க.
ஆனால் ஆட்டோக்காரர் ஒருத்தர் அங்கேருந்து நான் ஃபஸ்ட்டு வரும்போது செவ்வாய்க்கிழம வந்தோம். வரும்போது ஆட்டோக்காரர் கூட்டிக்கிட்டு இருந்தார் எங்களை. அந்த அம்மா நல்லம்மா, நல்லாவே <clears throat> பண்ணி கொடுக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அதுக்கிட்ட அந்த அம்மாக்கிட்ட 3 வாட்டி போயிருக்கேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னார்.